ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அடுத்த திருமால்பூர் கிராமத்தில் பைக்கில் வேகமாக சென்றதை தட்டிக்கேட்ட இளைஞர்கள் மீது பெட்ரோல் ஊற்றி தீயை பற்ற வைத்த விவகாரம் பூதாகரமாகியுள்ளது. இந்நிலையில் அங்குள்ள சிசிடிவி கேமராக்கள் செயல்படவில்லை என்பன உள்ளிட்ட அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை அப்பகுதியினர் வைத்துள்ளனர்.
கொளுத்திட்டு இப்படி நாங்கள் போயிட்டு தடுக்கிறது மூலியமாக கொளுத்திட்டு மின்னல் வேகத்தில் பைக்கில் ஏறி ஆறு பேரும் போயிட்டானுங்க. போயிட்டு நாங்கள் போயிட்டு இது பண்ணதுக்கு எந்த ஒரு பதிலும் சொல்லலை. அவங்க பேர் வந்து ஊற்றி கொளுத்துன பேர் வந்து வெங்கடேசன். ஃபஸ்ட்டு பிரேமு, பிரேம் தான் கொளுத்துனது. ரெண்டாவது இன்னொருத்தன் பேர் வந்து வெங்கடேசனு. இன்னும் நாலு பேர் கூட இருந்தானுங்க பசங்க. மொத்தம் ஆறு பேராக சேர்ந்து அவனை ரெண்டு பேரும் அடித்து கீழே தள்ளி விட்டு பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி போட்டானுங்க. இப்போ.
கஞ்சா அதிகமாக ஆயிடுச்சு சார். இந்த போலீஸ் என்ன சார் நடவடிக்கை எடுக்குது? தைரியமாக ஒரு கம்பெனிக்கு போகிறாங்க, ஒரு பொட்டை பசங்களை அனுப்ப முடியல, வர முடியல, ஒரு கேமரா வச்சு புரோஜனம் இல்லாமல் இருக்குது. நாங்கள் எப்படி சார் பொம்பளைங்க ஆம்பளைங்களுக்கே இந்த கதி வந்தால் நாளைக்கு அறியாத பசங்க ஒரு குழந்தை வருது சார், அதுங்களை நாங்கள் எந்த தைரியத்தில் நாங்கள் அனுப்பிச்சிட்டு நிற்க முடியும்? நாங்கள் வீட்டில் எங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.